மீண்டும் போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தையில் பழைய ஒப்பந்தம் பற்றியும் அதை மீட்டெடுப்பதற்கான வழிகள் பற்றியும் சிந்தித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது என்ன ஒப்பந்தம், அதன் பின்னணியில் என்ன இருக்கிறது, மீண்டும் வருவதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போர் என்பது பல ஆண்டு காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா அமெரிக்காவுடனான இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவும் பல வகைகளில் முயற்சி செய்துவிட்டது. இருந்தாலும் ரஷ்யா தற்போது கூட உக்ரைன் மீது வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதனால் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் ரியாத்தில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறதாகவும் அந்த பேச்சுவார்த்தையில் பழைய ஒப்பந்தம் பற்றி பேசியிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் சொல்லியிருக்காரு. அதாவது ரஷ்யா அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக இவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒப்பந்தம் பற்றியும் பேசியிருக்கிறார். அந்த ஒப்பந்தம் என்ன, அதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம். கருங்கடல் தானிய ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்தை மீட்டெடுக்கிறதுக்காக தான் தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒப்பந்தத்தை ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துருக்கி, ஐக்கிய நாடுகள், ரஷ்யா எல்லாருமே பேச்சுவார்த்தைகள் மூலமா இந்த தானிய ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துல என்னென்ன இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, உக்ரைன் அவங்களுடைய தானியங்களை ஏற்றுமதி செய்யணும். ஆனா இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல உக்ரைனிய கப்பல்கள் இஸ்தான்புலை நோக்கி போகிறதுக்கு முன்னாடி சுரங்க பாதைகளை வந்து தவிர்க்கணும், சுரங்க பாதைகள்ல அவங்க போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான வழித்தடங்கள்ல சரக்கு கப்பல்களை எடுத்துட்டு போகணும், அதை வந்து அவங்க உறுதி செய்யணும், பாதுகாப்பான வழியில தான் போகுதா அப்படின்றதையுமே அந்த ஒப்பந்தத்துல இருந்தது. அது மட்டும் இல்லாம அங்க போனதுக்கு அப்புறமா, அதாவது அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா ரஷ்யா, துருக்கியம், உக்ரைனிய மற்றும் ஐநா அதிகாரிகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து அந்த கப்பல்களை வந்து ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செஞ்சு அது எல்லாமே கரெக்டா இருக்கா இல்ல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. சோ ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது மத்த இடங்களுக்கு வந்து போகும் அப்படின்ற மாதிரியுமே அந்த ஒப்பந்தத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஒப்பந்தத்திலேயே ரஷ்யாவின் உணவு மற்றும் உர ஏற்றுமதி அப்படின்றது கட்டுப்பாடுகளை தளர்த்தணும் அப்படின்றதுக்காக ரெண்டாவது ஒப்பந்தமுமே போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு ஒப்பந்தமே சில மாதங்களுக்கு ஒரு வாட்டி மதிப்பாய்வு செய்யணும் அப்படின்றதுமே ஒரு ரூலாவும் இருக்கு. சோ இந்த மதிப்பாய்வு அப்படின்றது ஒவ்வொரு டைமும் ஒரு சில மாதங்களுக்கு அப்புறமா தொடர்ந்து நடத்திட்டே இருக்கணும். எவ்வளவு டன் வருது, எவ்வளவு மில்லியன் டன் வருது, இதை வந்து ஏற்றுமதி செய்யறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த நிலையில தான் ரஷ்யா உக்ரைன் போர் அப்படின்றது தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இந்த ஒப்பந்தம் ஆரம்பிக்கும் போதுமே அவங்களுக்குள்ளான போர் அப்படின்றதுமே இருந்துகிட்டு தான் இருந்தது. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இந்த ஒப்பந்தம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. தொடர் பதட்டங்கள் மற்றும் நம்பிக்கையின்மை இருந்தனாலையுமே உக்ரைன் அவங்களுடைய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. முப்பத்தி மூணு மில்லியன் டன் கணக்குல தானியங்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த கணக்கு அப்படின்றது அது வர வர கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த மாதங்களுக்கு ஒரு வாட்டி வந்து செக் பண்ணணும் இல்லையா, அதையுமே வந்து ரஷ்யா பண்றதுல ஒரு சில தயக்கம் காட்டிட்டு விட்டு விட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இதன் பின்பு ரஷ்யா அந்த ஒப்பந்தத்துல இருந்து ஒரேடியா வெளியே வந்துட்டாங்க. இந்த நிலையில தான் இப்போ மறுபடியும் அந்த ஒப்பந்தம் போட முடியுமா, அந்த ஒப்பந்தம் வேணும், அதை எப்படி எடுத்துட்டு வர்றது, அதுக்கான வழிமுறைகள்லாம் என்ன அப்படின்றத பத்தி ரஷ்யாவும் அமெரிக்காவும் தற்போது பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுட்டு வராங்க. மேலும் போர் நிறுத்தம் பற்றியும் கூறியிருக்காங்க. ஆனா போர் நிறுத்தத்தை பத்தி எந்த ஒரு தகவலும் வெளிவரல. எப்போ நிறுத்துவாங்க, இல்ல அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றதையுமே நம்ம தொடர்ந்துதான் பார்க்கணும்.